ஒரு கிராமத்துல அழகான ஒரு வாலிபன் இருந்தான். அவனுக்கு வயசான ஒரு அம்மா இருந்தாங்க. அவனோட பேர் பார்த்தீங்கன்னா ராமன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சாதிக்கணும்னு நினைப்பான். ஆனா வந்து அது எல்லாமே தோல்வியிலே முடிஞ்சிருது. இன்னைக்கு நம்ம கதை டாபிக் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி.
ஏய் ராமா, ஏண்டா உன்னால ஒரு பிரயோஜனம் இருக்கா? எப்ப பார்த்தாலும் வெளியே போய் சும்மா சும்மா சுத்திட்டு வந்துட்டு இருக்கேன். ஏதோ நான் காட்டுக்கு போய் விறகு பிடிக்கிட்டு இருக்காட்டி அதுல வர பணத்தை வச்சு உனக்கு ஆக்கி போட்டிருக்கேன். ஆ
அம்மா, நீங்க என்னை இத்தனை நாளா தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் வெளியே போய் சும்மா சுத்திட்டு இல்லை, நான் மீன் பிடிக்கிற வித்தை கையாண்டுட்டு இருக்கேன். நான் ஒரு நாள் பெரிய மீனா பிடிக்க போறேன், அதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. ராமன் வந்து அம்மா மேல கோச்சுக்கிட்டு தூண்டில எடுத்துட்டு குளத்துக்கு கிளம்பிட்டான். இனிமேல் நம்ம மீன் பிடிக்காம இந்த வீட்டுக்கே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் வந்து டேரெக்டாக குளத்துக்கு போயிட்டான். குளத்துக்கு போனே அவனும் தூண்டில் போட்டு பார்க்கறான், மீன் மாட்டுற மாதிரியே தெரியல. என்னடா இது, இன்னைக்குன்னு பார்த்து நமக்கு ஒரு மீன் கூட மாட்ட மாட்டேங்குது, ஒரு பெரிய மீன் மாட்டிச்சுன்னா நம்ம இன்னைக்கே நம்ம அம்மாட்ட போய் காட்டிடலாம்னு ஒரு ஆர்வத்துல அவன் பாட்டு தூண்டில் போட்டு நின்றுட்டே இருக்கான். தண்ணிக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் அந்த தூண்டில கண்டுக்கவே இல்லை. அது பாட்டுக்கு அது பாட்டுக்கு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்குது. நண்டு பார்த்தீங்கன்னா எப்படி கீழே போயிட்டு இருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு அதில் வந்து ஏமாற்றம் தான் கிடச்சிது. அவன் வந்து பார்த்தோம், சரி இது நம்மளுக்கு ஒரு வேலைக்கு ஆகல, சாயங்காலம் ஆச்சு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டான். அவன் கிளம்ப ஆரம்பிச்சேன்னு பார்த்தீங்கன்னா அவன் மய அவன் பிரெயினில் ஒரே யோசனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வேற திட்டுவாங்கோ, நம்ம வேற காலைல பிஸாக பில்டப் பண்ண சொல்லிட்டு அப்படியே ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு பத்து நாள் இதே யோசனை போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கான். அப்புறம் ஒரு நாள் இந்த பத்து நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவன் வந்து தூண்டில போடுறான். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தண்ணி கடியில் பார்த்தீங்கன்னா மீன் வருது, நல்லா பெரிய மீனாக வந்து அவன் தூண்டில் பார்த்தோன்னா இது ரொம்ப நாள் வந்துட்டே இருக்குது, ஒரு வேளை தீனியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன் வந்து கடிச்சு மாட்டிக்கிச்சு. அப்பாடா, எப்படியோ பத்து நாள் கழிச்சு கஷ்டப்பட்டு ஒரு மீனை பிடிச்சாச்சு. அது இருக்கிறதுலே ரொம்ப பெரிய மீனாக இருக்கு. நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் இன்னைக்கு நல்ல லாபம் தான். இதை கொண்டு போய் அம்மாட்ட காட்டுற போல. ஆமா இங்க பாரு, என்னை எவ்வளோ பில்டப் பண்ண, நான் எவ்வளோ பெரிய மீனை பிடிச்சது பார்த்தியா, எப்படி என்ன அப்படி இப்படி சொல்லிட்டு இருந்தேன் பாத்தியா இல்லையா, எனக்குள்ளேயே ஒரு திறமை இருக்கு.
சரிடா, இதுல இருந்து உனக்கு என்ன புரியுது? விடாமுயற்சி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா அது வெற்றி. என்ன அர்த்தம்? அதான் பெரியவங்க சும்மாவா சொல்லியிருக்காங்க, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு. அதான் பண்ணாலும் முழு மனசோட பண்ணணும்.